வகிக்கப் போகிற புரட்சி புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவின்படி இன்றைய தினம் இன்றைக்கு ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராகிய என்னை உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, வரவிருக்கிற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிற அந்த தேர்தல் நாளன்று நமது உள்ளத்திலும் மக்களுடைய உள்ளத்திலும் நிறைந்து நிற்கிற சின்னமாம் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அல்ல, இந்தியாவுடைய அத்தனை தொகுதிகளிலும் முதல் தொகுதியாக தமிழ்நாட்டுடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி ஒரு மாபெரும் சாதனையை படைத்திருக்கிறது என்பதற்கு இலக்கணமாக வெற்றியை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆரம்பத்திலே உங்களது சகோதரனாய், உங்களது மகனாய், உங்களது அண்ணனாய், உங்களது மருமகனாய், உங்களது பேரப்பிள்ளையாய், உங்களது உள்ளம் தொட்டு என்னுடைய கோரிக்கையை இந்த தருணத்திலே நான் வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு காலையில ஆத்தூர் தொகுதியில இந்த செயல் வீரர் கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்ன உடனே சிலர் சொன்னார்கள், நீங்கள் ஆத்தூருக்கா போகிறீர்களே, அது சாமி இருக்கிற ஊராச்சே என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அதை விட ஒரு பெரிய சாமி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களோடு இருக்கிறார், எதையும் முடிக்கிற தளபதிகள் எங்களோடு இருக்கிறார்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆத்தூர் மட்டுமல்ல, ஒட்டன்சத்திரம் மட்டுமல்ல, திண்டுக்கலுடைய ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மாபெரும் சாதனையை படைக்கப் போகிறது என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் இந்த தொண்டர்களுடைய உழைப்பை தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே பேச காத்திருக்கிறது என்று சொல்லி காட்டினேன். அது பொய்யல்ல என்பதை ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களும் மாவட்ட கழகத்துடைய செயலாளருடைய உத்தரவின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டம் ஆத்தூர் என்பது இனி ஆத்தூர் அல்ல, அது அதிமுகவினுடைய ஊர் என்பதை நிரூபிக்கிற விதத்தில் ஒரு மாபெரும் மாநாட்டை இன்றைக்கு நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிற எனக்கு மிகப்பெரிய பெருமிதம் இருக்கிறது. இரண்டு அப்பாக்களையும் கொண்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சகோதரிகளை, மாமன்மார்களை, மச்சான்மார்களை, சித்தப்பா சித்திமார்களை கொண்ட ஒரு மாபெரும் குடும்பத்தில் நின்று கொண்டு இன்றைக்கு நான் போராடி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றேன். அதுவும் திண்டுக்கல் சாதாரண திண்டுக்கல் அல்ல, புரட்சி தலைவர் அறிமுகப்படுத்திய இரட்டை இலை சின்னத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுகளிலே போட்டியிட்டு ஐயா மாயத்தேவர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்த அந்த வரலாற்றை மீண்டும் புதுப்பிக்கிற இடத்தில் இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்ற பெருமையோடு இன்றைக்கு உங்களிடத்தில் நான் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு சொந்தங்களே, சாதாரண படையல்ல அதிமுகவுடைய படை, சாதாரண உழைப்பாளிகள் அல்ல தலைவர்கள். இங்கு இருக்கிற தளபதிகள் மட்டுமல்ல, கடை கோடி தொண்டனையும் பார்க்கும் பொழுது உண்மையிலே பெருமைப்படுகிறோம். அரசியல் என்பதை எவ்வாறு நடத்த வேண்டும், எவ்வாறு தேர்தலை அணுக வேண்டும் என்பதையெல்லாம் இந்த தமிழகத்திற்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு தொகுதியாக திண்டுக்கல்லுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களையும் இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அவர்களுடைய முகத்திலே இரட்டை இலை என்று சொன்னவுடனே அங்கு வருகிற பிரகாசம் இருக்கிறது அல்லவா, இந்தியாவிற்கு ஒரு நற்செய்தியை திண்டுக்கல் சொல்லி இருக்கிறது என்பதாக நான் உணர்கிறேன். ஒரு நிர்வாகி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் என்னிடத்தில் பேசினார். பேசும்பொழுது சொன்னார், உங்களுடைய உங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைப்போம் என்று சொன்னார். என்ன, கண்டிப்பாக நிற்பது நான் அல்ல, தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிற்பதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் வெற்றியை தர வேண்டும் என்று சொன்னேன். அவர் ரொம்ப ரோசத்தோடு சொன்னார், நான் கட்டி இருக்கிற கழகத்தினுடைய வேஷ்டிக்கு அர்த்தம் இருக்கிறதா இல்லையா என்பதை உங்களது வெற்றியை நிரூபித்து காட்டித்தான் நாங்கள் இந்த தமிழகத்திலே நிரூபிக்கப் போகிறோம் என்று சொன்னார். நான் கட்டியிருக்கிற வேஷ்டிக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா? இதுவரை இந்த இந்த தமிழகத்திலே சாதனை புரிந்திருக்கிற திண்டுக்கல்லிலே அதிலும் இரட்டை சின்னத்திலே போட்டியிட்டு கூட உங்களுக்கு நாங்கள் வெற்றிக்கனியை தட்டி பறித்து உங்களிடத்திலே தரவில்லை என்று சொன்னால் நான் கழகத்துடைய தொண்டன் என்பதிலே என்ன கௌரவம் இருக்கிறது என்று கேட்டார். எனவே அந்த கௌரவம் உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. உங்களது சகோதரனாக, உங்களது பிள்ளையாக, உங்களது வீட்டு பிள்ளை ஒருவராக என்னை நினைத்து இன்றைக்கு இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறீர்கள். ஒரு பொழுதும் இது வீண் போகாது, ஒரு பொழுதும் இது வீண் போகாது. நான் மோதிர கையால் குட்டுப்பட்டவன், மோதிர கையால் குட்டுப்பட்டவன், அரசியலிலே தேர்ந்த பலம் தின்று கொட்டை போட்டவர்களால் வழிநடத்தப்படுகிறவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். நீங்கள் செலுத்துகிற ஒரு வாக்கும் கூட வீண் போகாது. ஒவ்வொரு வாக்கிற்கும் பொறுப்பு சொல்லுகிற நிலையில் இறை உதவியோடு எப்பொழுதும் உங்களோடு உங்களாக நான் எப்பொழுதும் நிற்பேன் என்பதை மட்டும் உறுதியிட்டு அறுதியிட்டு நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன உழைப்பு வந்தது! இருபத்தி மூணாம் தேதி காலையில வந்தேன், இருபத்தி மூணாம் தேதி காலையில வந்தேன். வந்த நாளில் இருந்து அப்படி ஒரு உழைப்பையும் அப்படி ஒரு பாசத்தையும் திண்டுக்கல்காரனுடைய பாசத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை படித்திருக்கிறேன். ஆனால் அதை நேரடியாக உணர்கிற அந்த ஆனந்தம் இருக்கிறது அல்லவா, அது யாருக்கும் கிடைக்கவில்லை, எனக்குத்தான் கிடைக்கிறது. பார்க்கிற எல்லோரையும் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சிங்கான் என்று அழைக்கிற உறவு வேறு எங்கும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அப்படிப்பட்ட உறவோடு இன்றைக்கு அழைத்து நீங்கள் இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கிற காட்சியிலே உளம் உள்ளம் உலகாந்திரம் அடைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு தொகுதியிலே நான் போட்டியிடுகிறேன். அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே ஜூன் மாதம் நான்காம் தேதி வாக்கு எண்ணுகிற நாளிலே ஒரு மாபெரும் வெற்றி படைக்கப்படும் என்று சொல்லுகிற நம்பிக்கையை உருவாக்குகிற விதத்திலான உழைப்பை பார்க்கிறேன். இரண்டு மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், வயதிலே மூப்படைந்தவர்கள், ஆனால் காலையிலே எத்தனை மணிக்கு முழிப்பார்கள், எத்தனை மணிக்கு உறங்குவார்கள் என்று கூட எனக்கு தெரியவில்லை. துவங்கிய தினத்தில் இருந்து காலையில் இருந்து இரவு வரை ஒரு ராணுவ வீரரை போல இரண்டு மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பணி செய்கிற காட்சியை பார்க்கிறேன். அப்பொழுதெல்லாம் என்னுடைய உள்ளம் செய்த பிரார்த்தனை, இறைவா, இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுக்கும் இவர்களோடு சேர்ந்த எங்கள் அனைவருக்கும் நீ நீண்ட ஆரோக்கியத்தை தருவாயாக, அவர்களுக்கு முழுவதும் ஒரு சுகாதாரமான நல்ல வாழ்க்கையை தருவாயாக, நீண்ட ஆயுளை தருவாயாக என்கிற பிரார்த்தனையை தான் என்னுடைய உள்ளம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எதை கேட்டாலும் இறைவன் நாட்டம் செய்யான், அதனால நடக்குது என்று சொல்லுகிற அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம், மாஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம் என்று சொல்லுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் அது ஏதோ நம்மால் நடைபெறுவது அல்ல, மாறாக அது இறை உதவியினால் தான் நடைபெறுகிறது என்பதை வார்த்தைக்கு வார்த்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிற பணியை பார்க்கும் பொழுது இது மக்கள் பணி, மக்கள் பணி என்பதே மகேசன் பணி என்பதாக உணர்ந்து கொண்டு செய்கிற பணியாக இந்த பணியை நான் பார்க்கிறேன். ஏதோ அரசியலுக்கு செய்கிறோம், ஏதோ பேருக்கு செய்கிறோம் என்பதல்ல. எல்லோரும் இன்றைக்கு குறுக்கு வழியில் பயணம் சென்று கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவருடைய பாடலை போல குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமானா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் கிறுக்கு உலகமானா. அப்படிப்பட்ட கொள்ளையடிப்பதை இலக்காக கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் அவ்வளவு அழகாக சொல்லி காட்டினார்கள். எவ்வாறு இந்த தமிழ்நாடு போதை மருந்துள்ள ஊராக மாறி இருக்கிறது, எவ்வாறு இந்தியா முழுவதும் நாசமாகி கிடக்கிறது, எவ்வாறு ஒன்றிய மத்திய மாநில அரசுடைய செயல்பாடுகள் சீரழிந்து கிடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சொல்லி காட்டினார்கள். ஒவ்வொரு செயல்பாடுகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற குடிமக்களிடத்தில் ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேற்றைக்கு கூட நடந்த திருநெல்வேலியிலே நடந்த பொதுக்கூட்டத்திலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசும் பொழுது ஒன்றை சொல்லி காட்டினார்கள். ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், நாங்கள் மூவாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொல்லி தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொல்லி ஏறத்தாழ ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ஆயிரம் ரூபாயை வழங்கினார்கள். அந்த ஆயிரம் ரூபாய் கூட நாங்கள் போராடி இருந்தால் மட்டும்தான் அது கூட கொஞ்சம் பேருக்கு கிடைச்சதுயா. அதுவும் தகுதி உள்ளவர்களுக்கு கிடைக்கும், தகுதி உள்ளவர்களுக்கு என்ன ஐயா தகுதி தெரியல. என்ன தகுதி இருக்குது? கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டியதானே. கொரோனாவுடைய பேரிடர் முடிந்ததற்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இரண்டாயிரம் கொடுத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கடைக்கோடி மக்கள் வரை இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிற அளவிற்கு எல்லோருக்கும் வழங்கினார்கள். என்ன தகுதி இருக்கிறீங்க? அன்றிலிருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தகுதி வைக்காதீங்க, தேவையுடையவன் நிறைய பேர் இருக்கான். இந்த அரசாங்கத்தால ரெண்டரை வருஷமா நம்முடைய வாழ்வு நாசமாகி எதிர்காலம் சூனியமாகி போயிருக்கிற லட்சக்கணக்கான ஆறரை கோடி ஏழரை கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் வழங்குங்கள். அது எந்த தகுதியும் தேவையில்லை. மனிதன் என்றால் எல்லோருக்கும் வழங்குங்கள். எல்லோரும் தேவையுடையவனாக இருக்கிறான். நீங்கள் கூட்டிய உயர்த்திய அந்த வரிகளின் மூலமாக நீ அனுதினமும் செய்து கொண்டிருக்கிற நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்தின் காரணமாக ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருக்கான். பாதிக்கப்பட்டிருக்குமா இல்லையா? எவ்வளவு கஷ்டம் ஒரு நாள் நடத்துவது என்பது. ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை செய்து பார் என்று சொல்வார்கள். இப்ப அதை கூடுதலாக சொல்வதாக இருந்தால் வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை நடத்திப்பார், முடிந்தால் தமிழ்நாட்டில் ஒரு தமிழனாக திமுக அரசின் கீழ் வாழ்ந்துபார் என்று சொல்லுகிற அளவிற்கு வாழ்வு இன்றைக்கு ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. வாழ்வு சவாலாக மாறி இருக்கிறது. நம்மால் ஒன்றும் செய்யவில்லை, விழிவிதுக்கி நிற்கிறார்கள். விழிவிதுக்கி நிற்கிறோம். கொடுக்கிற காசை எல்லாம் டாஸ்மாக்ங்கிற பேர்ல ஒரு பக்கம் அரசாங்கமே எடுத்துக்கிறது, வரிங்கிற பேர்ல அரசாங்கமே எடுத்துக்கொள்கிறது, தொழில் என்கிற பேர்ல எதையும் செய்ய விட மாட்டேங்கிறான். ஈஸ்வரை தவிர வேறு யாரும் தொழில் செய்ய முடியாத நிலை இருக்கிறது. நேற்று வரைக்கும் மாட மாளிகையிலும் கோட கோபுரங்களிலும் வாழ்ந்தவர்கள் இப்பொழுது குடிசையில் இருக்கிறார்கள். நாமெல்லாம் குடிசையில் இருந்து மாளிகையை நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கிறோம். மக்களோடு மக்களாக இருந்து மாளிகையை பார்ப்பவர்களாக இருக்கிறோம். அவர்கள் எல்லாம் மாளிகையில் இருந்து மக்களை பார்ப்பவர்களாக இருக்கிறார்களே. இந்த அநீதிக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அந்த அநீதி நம்முடைய தமிழகத்துடைய திண்டுக்கல்லில் இருந்து துவங்க வேண்டாமா? அப்படிப்பட்ட துவக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் வழங்கியவர்கள் நாம் அல்லவா? அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க கட்சியில் இருந்து கொண்டு இந்த வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும். இங்க வந்திருக்கிற யாருக்கும் இதெல்லாம் தெரியாதுதான் சொல்ல தயாரில்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாம் என்ன நான் பேசுகிறேனோ, நீங்கள் என்ன உணர்ந்திருக்கிறீர்களோ அதை வீட்டுக்கு வீட்டுக்கு சேர்க்க வேண்டும். ஐயா சொல்லி காட்டுற மாதிரி அரிசி எவ்வளவு கூடி இருக்குன்னு சொல்லணும். கேஸ் சிலிண்டர் விட்டுட்டாங்க, கேஸ் சிலிண்டர் அப்படி போகுது, விஷம் போல் ஏறுகிற விலைவாசி சொன்னோம். விஷத்தை விட வேகமாக ஏறுகிற விலைவாசியாக தமிழ்நாட்டு விலைவாசி இருக்கு. விஷம் கூட பரவாயில்லை போல தெரியுது, அதை விட வேகமாக ஏறுகிறது. ஒவ்வொருவரையும் இன்றைக்கு சாகடிக்கிற சூழல்களை இன்றைக்கு பார்க்கிறோம். எனவே இதிலிருந்து ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில அஇஅதிமுக இரட்டை சின்னத்தில இன்றைக்கு வரவிருக்கிற ஜூன் மாதம் நாலாம் தேதி எண்ணப்படுகிற வாக்குகளின் மூலமாக வெற்றி பெறப் போகிற, இறை உதவியால் வெற்றி பெறப் போகிற வேட்பாளராக இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நான் இருக்கிறேன். எப்படி நீங்கள் இப்பொழுது வேட்புமனு தாக்கலுக்கு பின்பாக செயற்திறன் கூட்டத்தை மாநாடு போல நடத்தினீர்களோ, அதை விட வெற்றி பெற்ற பின்பு அந்த வெற்றி விழாவை இதைவிட மிகப்பெரிய மாநாடாக நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்களிடத்திலே நான் வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் பேச்சு என்ன தெரியுமா? அதில் குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அரசியல் தளத்தை மாற்றுகிற சக்தி நமக்கு இருக்கிறது, நமது கூட்டணிக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலையும் இன்றைக்கு ரொம்ப அழகான முறையில இன்றைக்கு நம்முடைய நகர்வுகள் இருக்கிறது. ஆயிரம் ரூபாயை பற்றி நேற்று அண்ணன் பேசினார் என்று சொன்ன நேரமா அதோடு சேர்ந்து ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கு செய்தி. அமைச்சர் ஐங்கரசாமி அவர்களை மக்கள் முற்றுகையிட்டு எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கல, ஒழுங்கா கொடுங்க, என்னங்கிறது நகர முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே பெரிய அமைச்சராக இருந்திருந்தால் அது எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்குமா வேண்டாமா? ஆத்தூர்ல வந்தால் மட்டுமில்லை, திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் எங்களது கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு வரவேற்பு இருக்கிறது என்று காட்ட வேண்டுமா வேண்டாமா? வரவேற்பு இல்ல, சொன்னதை செய்யுங்க கேட்கிறார். எங்க சொன்னீங்க, சொன்னது எங்க, உடனே கொடுங்க என்று கேட்கிறார்கள். மக்கள் அவரை முற்றுகையிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி பத்திரிகையில் வந்திருக்கு. எனவே மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மாற்று கிடைக்காதா என்று நம்புகிறார்கள். நல்ல வேட்பாளரும் நல்ல கட்சியும் நல்ல கொள்கையும் நம்மை வழிநடத்தாதா என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு அமைச்சர் பெருமக்களும் பேசியது போல எந்த அளவிற்கு இந்த ஐந்தாண்டு ஆட்சிகளிலே மிகப்பெரிய சாதனை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆட்சி காலத்திலே அங்கே ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னார்கள். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஆறு சட்டக் கல்லூரிகள் சாதாரண விஷயம் அல்ல. திண்டுக்கல்ல இன்றைக்கு அரசு மருத்துவமனையில போய் ஊசி போடுகிற ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் இது. திண்டுக்கல்ல போய் காய்ச்சலுக்கு ஒரு பேராசிட்டமால் வாங்குவோம்ல, அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் இது. திண்டுக்கல்ல ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனை நம்முடைய அமைச்சரின் மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சந்தோஷப்பட்டு நான் வெற்றியின் சின்னமா இரட்டை இலைக்குத்தான் வாக்களிப்பேன் என்று சொல்லுகிற செய்தியை அவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டாமா? தோழர் முருகன் சொல்லி காட்டியது போல ஏறத்தாழ பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கு நினைவுகூர்ந்திருக்கிறார். ஒரு ஏழை மாணவிக்கு, ஏழை குழந்தைக்கு எப்படி மருத்துவ உதவிக்காக தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுத்தார் ஐயா சீனிவாசன் ஐயா அவர்கள் என்று சொல்லி சொல்லி காட்டினார்கள். இப்படியெல்லாம் இந்த மக்களோடு மக்களாக இரண்டர கலந்திருப்பவர்கள் நாம், மக்களோடு மக்களாக நின்று மாளிகையை பார்ப்பவர்கள் நாம், மாளிகையை நின்று கொண்டு மக்களை பார்ப்பவர்கள் அல்ல, தேர்தலுக்கு தேர்தல் மக்களை சந்திப்பவர்கள் அல்ல, தேர்தல் தேர்தலையும் இந்த மக்களோடு மக்களாக இரண்டர விரவி கடந்து அந்த மக்களுடைய உணர்வுகளை, குரல்களை பிரதிபலிப்பவர்கள் தான். அதான் முக்கியமான விஷயம். இந்த தேர்தலே மிக முக்கியமானது ஒரு தேர்தல். மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கிறவர்களை புறந்தள்ள வேண்டிய தேர்தல், மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்களை புறந்தள்ள வேண்டிய தேர்தல். இந்த ரெண்டு பேர் தான் இப்ப நமக்கு எதிரி. இந்த மக்களுக்கு இந்த இரண்டு பேரையும் இல்லை, அவர்களை வீழ்த்த வேண்டும். மக்கள் மதங்களின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துபவர்களை வீழ்த்துகிற தேர்தல், மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைக்கிறவர்களை வீழ்த்துகிற தேர்தல். இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் மனதில் கொண்டு நிலைநிறுத்த வேண்டிய செய்திகள் இருக்கிறது. இந்த மக்கள்கிட்ட போய் சொல்லணும். ஒரு வாக்குமூலம் மாதிரியே அண்ணன் சுப்பிரமணியன் எல்லாரும் கொடுத்தாங்க. எப்படி வந்து நாங்கள் உழைப்போம் என்று சொன்னார்கள். வேற எந்த கட்சியும் நடக்குமான்னு எனக்கு தெரியல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் தேர்தலில் நாங்கள் வந்து களமாடுவோம், யாரையும் விடமாட்டோம், கூட்டணியெல்லாம் சகோதரத்துவத்தோட வாங்க, நாங்க கூப்பிடலாம் நீங்க யோசிக்காதீங்க, வந்து நிற்குங்க, நம்ம வேட்பாளர் நம்ம சின்னம் என்று சொல்லி எல்லோரும் இணைந்து ஒரு குடும்பத்தை போல நாம் போராட வேண்டும் என்று சொல்லி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. அப்ப எந்த அளவிற்கு மேலிருந்து கீழ் வரைக்கும் மனிதாபிமானத்தோடு இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு மேலிருந்து கீழ் வரை அவர்கள் சகோதரத்துவ உணர்வோடு இருக்கிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில நான் இந்த ஒன்றியத்தினுடைய தலைவர்களை அத்தனை பேரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப உணர்வுபூர்வமான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமா மக்கள் வந்து காத்து கிடக்கிற அளவிற்கு இந்த சுட்டெரிக்கிற வெயிலுக்கும் கூட மக்களை மாநாட்டு அளவில் திரட்டியிருக்கிறார்கள். வெளியில மட்டும் சாமியானா போடுவதற்கு தேர்தல் கமிஷன் அனுமதித்திருந்தா இன்னும் மக்களுக்கு கொஞ்சம் வசதி ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த வருத்தம் கூட அவர்களுக்கு இருக்கிறது. ஆனா அவங்க அவங்க ரெடி. ஆனா வந்து எலெக்ஷன் கமிஷன் அனுமதிக்கலையே வருத்தத்தோடு இருக்கிறாங்க. மக்களுக்கு பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்கிற வருத்தம் அவர்களுக்கு இருக்குது. எனவே மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று சொல்லுகிற முழக்கத்தின் மூலமாக தேர்தலை எதிர்கொண்ட அம்மா அவர்களுடைய வாழ்க்கையை செயல்படுத்துபவர்களாக இவர்கள் இருக்கிறார். இதான் உண்மை. மக்களுக்காக நான் சொன்னா மக்கள் என்னவோ நினைக்கணும். மக்களால் நான் என்று சொன்னால் மக்களை தவிர வேறு எங்களுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி be the people, by the people, of the people என்பதாக ஜனநாயகத்துடைய தத்துவத்தை சொல்வார்கள். அது மாதிரியான ஒரு தத்துவத்தை இந்த தமிழகம் இப்பொழுது எதிர்நோக்கி காத்திருக்கிறதா முக்கியமானது. நாமெல்லாம் வந்து மக்களை ஒரு விதமான அதிகார திமிரோடு அணுக வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்திருக்க ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அருகில் இருக்கிற ஒட்டன்சத்திரம் ஒட்டன்சத்திரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருக்கிற அண்ணன் சக்கரபாணி அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்திருக்கிறார்கள். அந்த ஒரு அரசு விழாவை நடத்திருக்கிறார்கள். அங்கே எம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான தாழ்த்தப்பட்ட தரையில வைத்து அவமதித்திருக்கிறார். எப்படி பாத்தீங்களா, தேர்தல் நேரத்துல தாங்க எல்லாரையும் மதிப்பாங்க. அந்த தேர்தல் நேரத்துல கூட இவங்க மதிக்கிறேன்னா என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆஹ் அதற்காக வேண்டி சகோதரர் ஆதித்தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதரர் முருகன் அதற்காக வேண்டி போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. எனவே எனவே ஒரு முக்கியமான ஒரு ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆதிக்கத்திற்கும் ஆணவத்திற்கும் இடையிலான அன்புக்கு பாத்திரமான தேர்தல் இந்த தேர்தல். ஆதிக்கத்தையும் ஆணவத்தையும் எதிர்த்து அன்பின் படை போராடுகிற தேர்தல் இது. மக்கள் விரோதத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான தேர்தல். எனவேதான் நம்முடைய பணி ரொம்ப முக்கியம். சோர்ந்து போயிடக்கூடாது. ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு, இப்பதான் நல்ல செய்தி வந்திருக்குது. மிகப்பெரிய போராட்டத்தை எப்படியாவது இரட்டை சின்னத்தை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி சில சதிகாரர்கள் திட்டமிட்டார்கள். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அஇஅதிமுக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு சின்னத்தை ஒதுக்கி உத்தரவிட்டிருக்கிறது என்ற செய்தி. அந்த நாள்ல இருந்து நல்ல செய்தியை தவிர ஒரு செய்தியுமே திண்டுக்கல்ல நான் கேட்கவே இல்லைங்க. அதனாலதான் நான் வருவதற்கு முன்னாலேயே முடிவு பண்ணிட்டேன், எங்கேயோ நான் பிறந்தேன், எங்கேயோ நான் வளர்ந்தேன், ஆனால் வாழ்ந்து மடிவது திண்டுக்கல்லில் தான் என்கிற தீர்மானத்தை நான் எடுத்திருக்கிறேன். வேலூரிலே தான் அது இருக்கும் என்பதாக நான் நினைத்திருக்கிறேன். எனவே அங்கிருந்து வந்தவர் இங்கிருந்து வந்தவரெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா இவ்வளவு நல்ல செய்தி வேற எங்கேயும் கிடைக்கல எனக்கு. அந்த நல்ல செய்தி திண்டுக்கல்ல கிடைச்சிருக்கு. திண்டுக்கல் வந்தா நீங்க என்னையா செய்வீங்க? ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், திண்டுக்கல் வந்தா என்ன செய்வீங்க? ஒண்ணு இல்லைங்க, திண்டுக்கல் வந்தா பெருசா வெட்டி முறிப்பெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த திண்டுக்கல் சாதாரணமான விஷயம் அல்ல. திண்டுக்கல்னு சொன்னா எல்லாரும் பூட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் பார்க்கிற வரைக்கும் பூட்டு மட்டும் இல்லைங்க, நல்ல அன்பான உள்ளங்கள் தாங்க திண்டுக்கலுடைய அடையாளம். இரண்டாவது என்னன்னு சொல்லி கேட்டா, திண்டுக்கல், அதே போல திண்டுக்கல் பூட்டு, அது மாதிரி கொடைக்கானல் மலைகளில் இளவரசி கொடைக்கானல், அது மாதிரி சிறுமலை, சின்னாளபட்டி, சுங்குடி சேலை, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. சிறுமலை, வாழைக்குளம், கண்மணி கிழங்கு, எத்தனையோ விஷயங்கள். பழனி பழனிமலை பழனிமலை முருகன் கோயில் என்கின்ற ஆன்மீக தலம், அது மாதிரி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டு என்று சொல்லி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஒரே ஒரு பக்கத்துல எழுத முடியாது, அவ்வளவு விஷயம் திண்டுக்கல்ல இருக்குங்க. அத்தனைக்கும் ஒரு பெரிய பூட்டு போடப்பட்டிருக்கிறது கடந்த அஞ்சு வருஷத்துல. அந்த அஞ்சு வருஷத்துல வளர்ச்சி திட்டங்கள், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்ல முன்னேற்றம் இல்லை, ஆன்மீக தலம் என்று சொல்லுகிற சுற்றுலா தலத்துல எந்த வளர்ச்சியும் இல்லை. பழனி கொடைக்கானல் ரோப்கார் திட்டங்கள் அப்படியே கிடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கொடைக்கானல் என்கிற சுற்றுலா தலத்தை பெரிய அளவில் இவர்கள் நடைமுறைப்படுத்தல. இங்கு இருக்கிற மக்களுக்கு கல்வி கிடைக்கவில்லை, சரியான வகையிலான வழிகாட்டுதல்கள் இல்லை, வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் அதை நல்ல முறையில் செய்கிற திட்டங்கள் இல்லை என்கிற செய்திகள் அத்தனையும் ஒரு வளர்ச்சிக்கானது, ஒரு தொழில் வளர்ச்சிக்கானது. இன்னைக்கு நான் ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சா நாளைக்கு அது நூறு ரூபாய் சம்பாதிக்கணும். இந்த வருஷம் நான் ஐயாயிரம் சம்பாதிச்சா அடுத்த வருஷம் பத்தாயிரம் சம்பாதிக்கணும். ஏன்னா விஷத்தை விட அதிகமாக ஏறுகிற விலைவாசி இருக்கிற மாநிலத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற நிலையில் அதற்கு ஒரு வாய்ப்புமே இல்லைங்க, அதற்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. காரணம், வளர்ச்சி திட்டங்கள் என்கிற திட்டங்களுக்கு பெரிய திண்டுக்கல்ல இருந்தே ஒரு பூட்டை வாங்கி பூட்டியிருக்கிறார். அதனை திறக்கிற சாவியாக நான் இருப்பேன் என்று அவர்கள் தேர்தல் சொல்லிட்டார். அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்ல. இந்த திறக்கிற சாவிய நான் இருப்பேன், அவ்வளவு. இது போதும் தானே? கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என்று சொன்னால் வரணுமா என்ன? வாரத்தினுடைய இருபத்தி நாலு நாட்கள், வாரத்தினுடைய ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கிற கதவாக அதிமுக இரட்டையிலே வெற்றி பெற்ற முகமது முபாரக்குடைய பாராளுமன்ற அலுவலகத்துடைய வச வாசல் திறந்தே இருக்கும் என்பதை நான் அறுதியிட்டு சொல்லுகிறேன். எப்பனாலும் போகலாம், எப்பனாலும் பார்க்கலாம் என்பது பாராளுமன்ற கடந்த வேலுசாமி பாராளுமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் என்ன சொல் செய்தார் என்று கேட்டால் சொல்வதற்கு அவர்கிட்ட இல்லைங்க. பாவம் அவர்கிட்ட மட்டும் இல்ல, உதயநிதி அங்கிருந்து கூட்டு வந்திருக்கிறாங்க சென்னையில இருந்து, அவருக்குமே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கடைசியில மோடி பிஜேபின்னு பேசி இடத்த காலி பண்ணிட்டார். எங்க ஆள் இதை செய்தாருன்னு சொல்லணுங்க, இந்த ஆள் இதை செய்ய போறாருன்னு சொல்லணும்ல. எதையும் சொல்லாம ஒரு கூட்டம் மக்கள் எல்லாம் வந்து பார்க்கறாங்க, எதுக்கு வந்தாருன்னு தெரியலையே, என்ன பேசுறாருன்னு தெரியலையே, என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே, எல்லாரும் சிரிக்கிறார். அவருக்கு சிரிக்கிறார். ஆனா தமிழ்நாட்டுடைய முதல்வர் மட்டும் சொல்றாரு, இந்த மனுவே அவசியம் இல்லை, மனுவெல்லாம் எல்லா மனுவையும் இன்னைக்கு வந்து முடிச்சாச்சு, எல்லார் வாயிலையும் புன்னகை அப்படியே அள்ளி பொழுது ஏழை சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று சொன்ன அண்ணாவுடைய வரிகளை எங்கள் அரசு நடைமுறைப்படுத்திட்டு சொல்றாரு. அதெல்லாம் உண்மையா? ஒரு சமுதாயத்தில் வடிகட்டின பொய்ங்க அங்க யாருக்கும் குறையே இல்லையா? இங்க மக்கள் ஏழைகள் கஷ்டப்படவே இல்லையா? அப்ப எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறியா? அப்ப எதுக்கு அந்த மகளிருக்கு ஆயிரம் கொடுக்கணும்? எல்லாரும் சிரிச்சுட்டாங்கன்னா எதுக்கு ஆயிரத்தை கொடுக்கணும்? எதுக்கு I A S officer, I P S I P S officer இழுத்து கூட்டிட்டு போயிருமா? பச்சை பொய்களை சொல்லுகிறார். பொய்களால் வாய்க்காலத்தால் மட்டுமே. எப்ப நீட்டுக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டா வேற எதுக்கோ சொல்றார். பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டை பாக்கிற்கு விலை சொல்வார்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சொல்றாங்க. இதைத்தான் பட்டுக்கோட்டையார் குறுக்கு வழியில் வாழ்வு தேடினும் கிறுக்கு குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்படையில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா சொல்றார். அதான் உண்மை. எனவே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், நாம் இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே பெறப்போகிற வெற்றி என்பது சரித்திரம் சொல்லும் என்கின்ற சரித்திரத்தை உருவாக்குகிற பணியை நாம் செய்ய வேண்டும். அதுதான் இப்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வளவு நல்ல மக்கள் அரசு என்று சொல்லி ஒரு செய்தியை தந்திருக்கிறாங்க. லேப்டாப் தந்தாங்க. நான் கொஞ்சமா சொல்லிட்டேன், அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. என்னங்க ரொம்ப கம்மியா சொல்லிட்டீங்க, எங்க ஆட்சியில நிறைய இருக்குங்க என்று எழுதி தந்திருக்கிறார். லேப்டாப் தந்தாங்க, அதே போல கிரைண்டர் மிஷின் தந்தாங்க. அம்மா உணவகம் எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்முடைய தேமுதிகவுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். நான் போற எல்லா இடத்துலையும் அதான் சொல்றேன். கேப்டன் புரட்சி கலைஞர் மறைந்த விஜயகாந்த் இறந்து போனாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு அற்புதமான மனிதனே, மிக முக்கியமான எனக்கு அண்ணன் தான் நான் சொல்லுவேன், ரொம்ப அற்புதமான மனிதனே. அவர் அவர் இறந்து போன தருணத்துல ஒரு செய்தி எல்லாம் பத்திரிகையில வந்துச்சு, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன செய்தின்னா, கேப்டன் அவருடைய உயிரை எடுப்பதற்காக ஒரு ஒரு உருவகம் எடுப்பதற்காக யமன் வந்திருக்கிறார். யமன் வந்த உடனே யமன் கிளம்புங்க போலாம், உங்கள் உயிரை நான் எடுக்க போகிறேன் என்று சொன்ன உடனே கேப்டன் கேட்டாரா, எல்லாம் சரிங்க, நீங்க முதல்ல சாப்பிட்டீங்களாங்க, சாப்பிட்டு வந்து என் உயிரை எடுத்துக்கங்க என்று சொன்னார் என்று சொல்லுகிற பசிப்பினி போக்குவது எனது நோக்கம் என்று சொல்லுகிறவர்களை தலைவர்களாக கொண்டிருக்கிற கூட்டணியில் இருக்கிறோம். அந்த வகையில் தான் அம்மா உணவகத்தை திறந்தாங்க. நாங்கெல்லாம் சில தேர்தல், நாங்கெல்லாம் மூணு தேர்தல் நின்றுக்கிறோங்க. எனக்கு தெரிஞ்சு நின்ன தேர்தல்கள்லாம் நாங்களும் எங்க தொண்டர்களுக்கும் கிடைத்த சாப்பாடு வேற எந்த சாப்பாடு இல்லை. அம்மா உணவகத்துல சாப்பாடு வாங்கிட்டாங்க, நாங்கெல்லாம் பிரச்சாரம் செய்தோம். பொய்யில நான் உண்மையை சொல்லுகிறேன். அம்மா உணவகத்தில் காலையில் வாங்குற சாப்பாடும் மத்தியானம் வாங்குற சாப்பாடுல தான் எங்க பிரச்சாரமே ஓடும். ஏன்? அவ்வளவுதான் எங்கிட்ட இருந்துச்சு, அதுக்கு மேல எங்கிட்ட வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் பழைய சோறை சாப்பிட்டுத்தான் இந்த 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 பணிகளை செய்தோம். பிரியாணி திங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. மக்களோடு மக்களாக நின்றோம். ஒரு பொழுதும் நாங்கள் மாளிகை இருக்கவில்லை. இப்படி ஏராளமான நலத்திட்டங்கள். இந்த நம்முடைய தேர்தல் அறிக்கையை பற்றி சொன்னாங்க. நூத்தி முப்பத்தி மூணு விஷயம் தாங்க சொல்லப்படுது. நான் போற இடம் பூரா சொல்றேன். ஏன் தெரியுமா சொல்றேன்? தேர்தலில் ஹீரோ வந்து தேர்தல் அறிக்கை தாங்க ஹீரோ. நூத்தி முப்பத்தி மூணு செய்தி, முத்தான முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு செய்திகள் சாதாரண விஷயம் இல்லை. நீட்டா இவர் கள்ள கட்டியே ஏமாத்திட்டு இருப்பார். ஆனால் நீட்டிற்கு மாற்றாக பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் ஒரு தேர்வு ஒரு தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று இந்தியாவிலேயே ஒரு ஐடியாவோடு முன்மொழிந்திருக்கிற தேர்தல் அறிக்கை என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை. மீனவர்களுக்கு கடன் என்று சொல்லி எவ்வளவு விஷயங்கள் நான் நிறைய படிச்சேன். அவ்வளவு செய்திகள் இருக்கு. அதை பத்தி தனியா ஒரு பொதுக்கூட்டமே போடுவோம், நிறைய நம்ம பேசலாம். எனவே நம்மகிட்ட கவலை இல்லைங்க, நம்மகிட்ட பயம் இல்லை, நம்மகிட்ட கவலை இல்லை. யார் ஓட்டு போடுவானா போட மாட்டானா இப்படி சொல்லுவது கேட்பது ஒன்றும் அவசியம் இல்லை. இரட்டை இலை சின்னத்திற்கு இந்த வேட்பாளர் என்று சொல்லி நீங்கள் சொன்னால் போதுமானது. அப்படியே போடுவதற்கு தயார். செல்ல வேண்டும், வீட்டிற்கு வீடு செல்ல வேண்டும். நான் இந்த ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில கூட்டப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரே ஒரு கோரிக்கையை உங்களிடத்தில் நான் முன்வைக்கிறேன். நீங்க எல்லாம் நூறு சதவீதம் வேலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டீர்களா? ஒரே குரல்ல சொல்லுங்க, நூறு சதவீதம் வேலை செய்ய போறோம்னு திட்டமிட்டீங்களா? திட்டமிட்டாச்சு தானே? அதை நான் வந்து அப்படி வேண்டாம், நீங்க இருநூறு சதவீதம் எனக்காக வேலை செய்ய வேண்டும் என்கிற வாக்குறுதியை எனக்கு நீங்க தரணும். நூறு சதவீதம் தீர்மானிச்சிருப்பீங்க, ஓகே. ஆனா நூறு சதவீதம் என்பது காணாது, இருநூறு சதவீதம் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைக்கப் போகிறோம் என்று சொல்லி நீங்கள் திட்டமிட்டால் வெற்றி என்பது வெகு தூரத்தில் இல்லை. திண்டுக்கல்ல பாராளுமன்றத்தில் தொடங்குகிற கணக்கு அடுத்தடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை நமக்கு தருகின்ற ஒன்றாக இருக்கும். எனவே நம்மிடத்திலே நல்ல கையில நல்ல சரக்கு இருக்கிறது, உண்மை இருக்கிறது. நாம் என்றைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நடப்பதை பார்க்கிறான், செய்ய வேண்டியதை உணர்கிறான், செய்ய வேண்டியதை ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி செய்வான். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதை மட்டும் நம்ம செய்தா போதுமான. எனவே அந்த அடிப்படையில நாளைய ஜூன் மாதம் நாலாம் தேதி திண்டுக்கல் பாராளுமன்றத்துடைய வெற்றி செய்தியை சொல்லுகிற கூட்டமாக ஆத்தூருடைய செயல்களுடைய கூட்டம் இப்பொழுது அமைந்திருக்கிறது. இந்த கூட்டமே எதிரிகளுடைய கூடாரத்தை கலகலத்து போக செய்ய வேண்டும். இங்கே ஒலிக்கிற குரல்கள், இங்கே நாம் முழங்குகிற இரட்டை சின்னம் அவர்களுடைய வயிற்றை கலக்குகிற ஒன்றாக மாற வேண்டும். ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சித்தப்பா சித்திகளாக நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக இணைந்து நாம் பணி செய்வோம். இந்த உறவு இன்றோடு அல்ல, நான் இருக்கும் காலமெல்லாம் இந்த உறவு தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று கூறி வெற்றியின் சின்னமா இரட்டை சின்னத்திற்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இந்த.